ஐஐடி மெட்ராசுடன் இணைந்த இசைஞானி இளையராஜா பெயரில் இசை கற்றல் மற்றும் ஆராய்ச்சி மையம் தொடங்கப்பட்டுள்ளது. இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இசை ஞானி இளையராஜாவின் அடுத்தடுத்த முயற்சிகள் ரசிகர்களை கவர்ந்து வருகின்றன. அவரது பயோபிக் தனுஷ் லீட் கேரக்டரில் நடிக்க அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் உருவாகி வருகிறது. இந்த படத்தில் அவர் இசையமைக்கப் போவதில்லை என்றும் அவரது பழைய படங்களின் பாடல்கள் மற்றும் பிஜிஎம்களை பயன்படுத்த உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் தனக்கு மிகவும் விருப்பமாக சிம்பொனி இசையிலும் புதிய முயற்சியை மேற்கொண்டு உள்ளதாக சமீபத்தில் தனது எக்ஸ் தள பக்கத்தில் வீடியோ மூலம் உற்சாகத்தை பதிவிட்டிருந்தார் இளையராஜா. இந்நிலையில் ஐஐடி மெட்ராஸ் வளாகத்தில் இளையராஜாவின் புதிய முயற்சிக்கான அடித்தளம் போடப்பட்டுள்ளது. இசைஞானி என ரசிகர்களால் கொண்டாடப்படுபவர் இளையராஜா. இவரது பல படங்கள் இவருக்கே போட்டியாக அமைந்துள்ளன. எண்பதுகளிலும் தொண்ணூறுகளிலும் இவரது பாடல்களை அடித்துக் கொள்ள ஆட்களே இல்லை என்ற நிலைதான் இருந்திருக்கிறது. தற்போதும் தனிமையில் இருக்கும் போது இளையராஜாவின் பாடல்களே துணையாக இருக்கின்றன. இதேபோல் காரில் தனியாக பயணம் செய்யும் போதும் அல்லது இரவு நேர பயணங்களின் போதும் இளையராஜாவின் இசைதான் அனைவருக்கும் மாபெரும் துணையாக நிற்கிறது. இளையராஜா குறித்து பேசினால் ஏராளமான விஷயங்களை பேசிக்கொண்டே போகலாம். அந்த வகையில் அவரது ஒவ்வொரு பாடலும் கவனத்தை பெற்று தொடர்ந்து ஹிட்டடித்து வந்தன. இவை மட்டுமல்லாமல் அடுத்தடுத்து இசை கச்சேரிகளையும் நடத்தி வருகிறார் இளையராஜா. அடுத்ததாக ஜூலை மாதத்தில் சென்னையில் இவரது இசை கச்சேரி நடத்த திட்டமிடப்பட்டுள்ளன. இதற்கான டிக்கெட் அறிமுக விழா சமீபத்தில் நடைபெற்றது. இதனிடையே தனுஷ் லீட் கேரக்டரில் நடித்து வரும் இளையராஜாவின் பயோபிக் அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் பிரம்மாண்டமாக உருவாகி வருகிறது. இந்த படத்திற்கு இளையராஜா இசையமைக்கப் போவதில்லை என்றும் அவரது பழைய பாடல்களின் இசையையும் பிஜிஎம்களையும் இவர் அந்த படத்திலே பயன்படுத்த உள்ளதாகவும் திரைத்துறை வட்டாரங்கள் கூறுகின்றன. இந்நிலையில் காப்பிரைட் விவகாரத்திலும் தொடர்ந்து சிக்கி வருகிறார் இளையராஜா. இவையெல்லாம் போதாது என்பதற்காக சிம்பொனி இசையிலும் புதிய முயற்சியை மேற்கொண்டு வருகிறார். இது குறித்து அவர் வெளியிட்ட வீடியோ ஏராளமான ரசிகர்களை ஆச்சரியத்திற்கு உள்ளாக்கியுள்ளது. எண்பது வயதிலும் இளைஞருக்கான துள்ளலோடும் துடிப்போடும் அடுத்தடுத்த முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். தன்னை குறித்து வரும் விமர்சனங்களை தான் பார்த்து வருவதாகவும் ஆனால் இது குறித்து எல்லாம் கவலை கொள்ள தனக்கு நேரம் இல்லை என்றும் அவர் அந்த பதிவிலே தெரிவித்திருந்தார். முப்பத்தைந்து நாட்களில் சிம்பொனி இசையில் புதிய முயற்சியை மேற்கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். சமீபத்தில் அவர் மாலத்தீவிற்கு சென்றிருந்த சூழலில் அங்கு வைத்து இந்த முயற்சியை மேற்கொண்டு இருக்கலாம் என யூகிக்கப்படுகிறது. இந்நிலையில் அவரது அடுத்த முயற்சியாக சென்னை ஐஐடி மெட்ராஸ் வளாகத்தில் இளையராஜா இசை கற்றல் மற்றும் ஆராய்ச்சி மையம் துவங்கப்பட்டுள்ளது. இதற்கான துவக்க விழா நிகழ்ச்சியில் இன்றைய தினம் இளையராஜா பங்கேற்றிருக்கிறார். இதற்கான ஐஐடி மெட்ராசுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் அவர் கையெழுத்திட்டுள்ளார். இசை கற்றல் என்பது மிகவும் சுவாரஸ்யமான விஷயம்தான். அதிலும் ஒரு லெஜெண்ட் பார்வையில் இசையை கற்க யாருக்குத்தான் ஆசை இருக்காது? அந்த வகையில் இந்த இசை கற்றல் ஆராய்ச்சி நிறுவனம் மிகப்பெரிய அளவில் மாணவர்களை ஈர்க்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. மேலும் இதுபோன்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.